கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். கடந்த இரவு பரியந்தம் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். எந்த தீங்கும் துக்கமும் துயரமும் நம்மளை தொடாதபடி அவருடைய இரத்த கோட்டைக்குள்ளே நம்மளை அவர் மூடி மறைத்து பாதுகாத்து கொண்டார். அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு கோடான கோடி கோடி நன்றி ஏறெடுப்போம். எவ்வளவு மகிமை நிறைந்த தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் அறியும்படி ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு சமயமும் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். உங்கள் இருதயங்களோடு கூட பேசுகிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசம் செய்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். தேவ ஆவியின் வல்லமையினாலே நீங்கள் ஒவ்வொரு வேளையும் நிரப்பப்படுகிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தருக்கு தீங்கானது ஒன்றும் செய்யாதபடி நம்முடைய இருதயம் கர்த்தருக்கு பயப்படும் பொழுது அவருடைய அன்பினாலே நீங்கள் நிரப்பப்படுகிறீர்கள். அவருடைய மகிமையினாலே நீங்கள் அபிஷேகம் பண்ணப்படுகிறீர்கள் என்பதுதான் இதன் கருத்து. சரி, இந்த மாதம் முழுதும் கர்த்தர் கண்ணின் மணி போல நம்மளை பாதுகாத்து கொள்வார். அவர் செட்டிகளின் நிழலிலே நாங்கள் நம்மை மூடி மறைத்து ரட்சிப்பார் என்ற விசுவாசத்தோடு கடந்து வர இந்த 14வது நாளை கூட கர்த்தர் நமக்கு கூட்டி கொடுத்த ஆயுசு நாட்கள் பெருக செய்த தேவனை நாம் நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் இந்த 14வது நாளிலே என்ன நம்மோடு பேச விரும்புகிறார் என்பதை காண்போம். நீ உன் அருவருப்புகளை என் பார்வையில் இன்று அகற்றிவிட்டால் நீ இனி அலைந்து திரிவதில்லை என்று எரேமியா 4:1 இப்படியாய் சொல்லியுள்ளது. ஏசப்பா உங்களோடு கூட இருக்க விரும்புகிறார். உங்களோடு நிலைத்திருக்க விரும்புகிறார், ஆசைப்படுகிறார். அதனால்தான் இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களோடு பேசுகிறார். என் மகனே, என் மகளே, எனக்கு பிரியமில்லாத நான் அருவருத்து வெறுக்கிற பாவங்களை விட்டு விலகி வா.
எப்படி நீ பரிசுத்தமாய் வாழும் பொழுது நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ இந்த பூமியில அலைந்து திரிவதில்லை. பரிசுத்தமாய் வாழ உனக்கு ஒரு நிலையான வாழ்க்கையை கொடுப்பேன், நிலையான சமாதானத்தை கொடுப்பேன், சந்தோஷத்தினாலே நிரப்புவேன். தேவ மகிமையினாலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஒன்றிலும் குறைவில்லாமல் எல்லாவற்றிலேயும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். ஜெபத்திலே நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று கர்த்தர் உங்கள் இருதயத்தோடு பேசுகிறார், உங்கள் மனதோடு கூட பேசுகிறார். நீங்கள் சொல்வீர்கள் என்றால், ஆண்டவரே, இனி நீ விரும்பாத, உமக்கு சித்தமில்லாத, நீர் அருவருக்கிற பாவங்களை நான் செய்ய மாட்டேனப்பா. உம்முடைய மகளாக மகனாக உம்முடைய இரத்தத்தினாலே என்னை கழுவி பரிசுத்தப்படுத்தியிருக்கிறீர் என்ற நினைவோடு நான் இனி வாழ்ந்து வருவேன் என்று அவரிடத்திலே பாவ அறிக்கை செய்து அவருடைய பாதப்படியிலே அமர்ந்து நல்ல பங்கை பெற்றுக்கொண்டு இந்த பூமியிலே ஆசீர்வதிக்கப்பட்ட சன்னதியாக நீங்கள் வாழவே கர்த்தர் விரும்புகிறார். அப்படியாய் செயல்படுத்த உங்களுடைய ஆத்துமாவை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். தேவ ஆவியினாலே உங்களை நிரப்பி உங்களை ஆசீர்வதித்து உங்களை காத்து ரட்சிப்பார். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.